நம்ம விஜய் டிவியில 9 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆச்சு பார்த்தீங்களா தமிழ் பிக் பாஸ். இந்த தமிழ் பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சோகம், இன்னொரு பக்கம் யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். யூடியூபர்ஸுக்கு ஏன் சந்தோஷம் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த பிக் பாஸ்ல கலந்துக்கிட்ட மாயாவோ இல்லை அர்ச்சனாவோ இல்லை தினேஷோ இவங்களெல்லாம் இன்டர்வியூ எடுத்து அவங்க சேனலில் அப்லோட் பண்ணால் நிறைய மானிட்டேஷன் பார்ப்பாங்க. இது ஒரு பக்கம் இவங்களுக்கு சந்தோஷம். அர்ச்சனாவை ஒரு டீம் என்ன சொல்லுதுன்னா, அர்ச்சனாவை பிடிக்காத ஹேட்டர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அர்ச்சனா காசு கொடுத்து தான் ஜெயிச்சாங்க, அவங்க அவங்க உழைப்புனால ஜெயிக்கல அப்படின்னு ஒரு டீம் சொல்லுதுங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு கூடங்க அர்ச்சனா ஒரு கடையை திறந்து வைக்கிறதுக்காக சீஃப் கெஸ்டா அர்ச்சனாவை கூப்பிட்டுருந்தாங்க. அர்ச்சனாவும் போறாங்க. இந்த போட்டோல வருது பாத்தீங்களா, இந்த கடைக்கு தான் அர்ச்சனா போயிருக்காங்க. அப்போ அர்ச்சனாவை சுத்தி 1000 பேர் கூட சுத்தி இல்லைங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அர்ச்சனா வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜெயிக்கப்பட்டவங்க தான் அர்ச்சனா. அர்ச்சனாவுக்கு 19 கோடி ஓட்டு வந்துருந்துச்சு. ஆனா அவங்கள சுத்தி 1000 பேர் கூட இல்லை. அர்ச்சனாவை பிடிக்காத ஹேட்டர்ஸ் எல்லாருமே அர்ச்சனாவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, 19 கோடி பேர் ஓட்டு போட்டாங்கல்ல, அர்ச்சனா காசு கொடுத்து ஜெயிக்கலல்ல, நியாயமா தானே ஜெயிச்சாங்க, எங்க ஆளுங்களே இல்லை. இப்போ புரியுதா? அர்ச்சனா காசு கொடுத்தான் ஜெயிச்சாங்க, நியாயமான ஜெயிக்க வேண்டிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாயா தான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சரி, இந்த பிக் பாஸ் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய போட்டியாளர்கள் யாருன்னா மாயா, பூர்ணிமா, அதுக்கப்புறம் தினேஷ், அதுக்கப்புறம் நிறைய பேர் தன்னோட இன்ஸ்டாவிலையோ ஃபேஸ்புக் பேஜ்லேயோ லைவ் போட்டு மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அர்ச்சனா மட்டும் பேசல. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அர்ச்சனா பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் சில பர்சனல் பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த பர்சனல் பிரச்சனைகள்னால அர்ச்சனாவை பிடிக்காத நிறைய பேர் அவங்களோட அர்ச்சனாவோட சோசியல் மீடியா பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அர்ச்சனாவோட இன்ஸ்டாகிராம் பேஜ், அர்ச்சனாவோட ஃபேஸ்புக் பேஜ் அப்படின்னு நிறைய சேனல்களை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால அர்ச்சனாவால் மக்கள்கிட்ட பேச முடியல. ஆனால் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு லைவோ இல்லை ஒரு மெசேஜோ போட்டு மக்களை கேவலப்படுத்த விரும்பல, நன்றி அப்படிங்கிற 3 வார்த்தையை சொல்லி மக்களை கேவலப்படுத்த விரும்பல. அர்ச்சனா எனக்கு 19 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களெல்லாம் நேரில் வந்து பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் நான் பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் என்னால் மக்கள்கிட்ட பேச முடியல, பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னால் அர்ச்சனா ஒரு லைவுக்கு வந்து என்னை வாழ வச்ச, என்னை ஜெயிக்க வச்ச மக்கள் எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் சில ஹேட்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மாயா கூட என்ன சொன்னாங்கன்னா, அர்ச்சனா வந்து பிஆர் டீமில் பணம் கொடுத்து தான் ஜெயிச்சாங்க, பிஆர் டீமுக்கு பணம் கொடுத்து தான் பிக் பாஸ் டைட்டில் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து என்ன கொண்டு வந்தோம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, என்ன கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பக்கம் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, மாயா என்கிட்ட மோதினதுக்கப்புறம் நீ சாயா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. நிறைய சண்டை வந்துச்சு. ஸோ அர்ச்சனா எப்படி ஜெயிச்சாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் ஜெயிச்சாங்க.